வருகின்ற 18வது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதற்காக நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அறிவுறுத்தலின்படி இன்று கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தேர்தல் பணிகள் குறித்தும் எப்படி செயல்பாடுகள் குறித்தும் வாக்குச்சாவடி முகவர் குறித்தும் போன்ற விடயங்களை நிர்வாகிகளோட கலந்து பேசணும். அதுக்கான தனி தேர்தல் பணிக்குள்ளே போட போகிறோம். போட்டு மிக சிறப்பாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம். அதுக்காக தான் இந்த கலந்தாய்வு.
நேற்று பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் தேதி அறிவிச்சிருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு 30 நாட்கள் இருக்குது. தமிழகத்துக்கு முதல் கட்டமாக வந்து ஏப்ரல் 10 பண்ண போகிறாங்க. ஜூன் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து வாக்கு எண்ணிக்கை பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட 2 மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவகாசம் இருக்குது. இதனால ஏதாவது ஏற்பாடு, இதனால பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குங்களா? ஏன்னா 7 கட்டமாக பண்ண போகிறாங்க. அதான் எப்படி பார்க்குறீங்க?
என்ன பிரச்சனை? மூன்றாவது முறை மோடி பிரதமர், அதுக்கான திட்டம் தான் அது.
இல்லை, ஆல்ரெடி வந்து பல விவாதங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லக்கூடிய சொன்னால் 18% பார்த்தீங்கன்னா பாஜக வங்கி ஓட்டு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் ரோட் ஷோ பண்ண போகிறாங்க. இதன் மூலியமே கிட்டத்தட்ட தமிழகத்திலே வந்து மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா 3 முறை வந்து சுற்றுப்பயணம் பண்றாங்க.
ஊடகங்களுடைய
இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? 18% உறுதியாக நினைக்கிறீங்களா?
தமிழகத்தில் பாஜக வரவேற்பு கிடையாது. ஊடக வெளிச்சங்கள் தான், ஊடகங்கள் தான் காட்டுது பாஜகவுக்கு. சரியா? ஊடகங்கள் தான் தொடர்ந்து. இப்போ நாளைக்கு வர்றாரு அவர், ஐயா எதுக்கு வர்றாரு நாளைக்கு? அவருக்கே தெரியாது. அது இங்கே கோவையில் ஒரு இந்த தொகுதி வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் வரக்கான முயற்சி பண்ணுறாரு. கட்டாயம் பாஜக தமிழகத்தில் வெல்லாது. மற்ற வட மாநிலத்தில் அதான் தெரியுமா வடக்கானுங்க எப்படி இருக்கான்ட்டு. அதெல்லாம் தமிழகத்தில் வாய்ப்பு இல்லை.
ஓகேண்ணா.
அண்ணன் சொல்கிற மாதிரி தான் வாய்ப்பு இல்லை நினைச்சா வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பாண்ணா. இப்போ விவசாய சின்னம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மக்கள் மனதுல எல்லாரோட மனதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பதிஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்போ விவசாய சின்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி ஒரு செயல் வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து திட்டமிட்டு தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ வேற ஏதாவது ஒரு சின்னம் கொடுத்தாங்கன்னா மக்கள் கிட்ட அந்த சின்னம் எப்படி சென்றடையும்?
எங்கள் சின்னமே எங்கள் அண்ணன் சீமான் தாங்க. எங்கள் சின்னமே அண்ணன் சீமான் தான். அதாவது சின்னங்களை பறித்து கொண்டு, அதாவது ஒரு தேர்தல்னா ஒரு சின்னம் தருவாங்க, அது விவசாய சின்னம். அது மக்கள் எல்லா மக்களையும் சென்றடைஞ்சிருச்சு. எப்படி இந்த ரெட்டலை உதயசூரியன் போன மாதிரி போயிருச்சு. அதை இவங்க வந்து வாக்கு வங்கி நாம் தமிழர் கட்சிக்கு மத்திய உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டே வந்து 20% வாக்கு வங்கி, ஒரு 20% வாக்கு வங்கி வாங்கிருச்சுன்னா கட்டாயம் நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடிய இடத்துல வந்துருச்சு. அதுக்கு பயந்து இந்த அரசாங்கம், மத்திய அரசும் திராவிட அரசும் சேர்ந்து பண்ணுறது தான் சதிதான்.
பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா வந்து தேர்தல் பிரச்சாரம் ஆகட்டும், பொதுக்கூட்டம் ஆகட்டும் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மண்டை உடைப்பு வந்து நிர்வாகிக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போல முந்தானத்து பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகாவுடைய வாகனத்தை வந்து நிறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இதுக்கு நம்ம கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரி நம்ம என்ன வேலை செய்ய ஆரம்பிக்கல, பிரச்சனை வந்து எப்படி தீர்க்கிறது வெளியே என்ன இருக்கு, அங்கே நிர்வாகிக்கு அடிபட்டிருக்கு, அதுக்கான எந்த ஒரு குரலும் எழுப்பலையே.
இல்லை, நாங்கள் பொதுக்கூட்டங்கள் கோவையில் நாங்கள் பொதுக்கூட்டங்கள் அமைச்சா மக்களுக்கான பொதுக்கூட்டம் தான் இது, மக்கள் கேட்கறதுக்கான பொதுக்கூட்டம். எங்களுடைய நிர்வாகி பாதுகாப்புடைய பாசறை இருக்குது, அவங்க வந்து பாதுகாப்போட இருப்பாங்க. எதிர்த்தாக்குதல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்லாம் கிடையாது. தாக்குனா அவங்க தாங்க மாட்டாங்க, சரிங்களா? எங்களுக்கு அந்த மாதிரி அறிவுறுத்தலை. அவங்க எப்படியாவது கலவரங்களை செஞ்சு திட்டமிட்டு நம்ம கட்சி மேலே புறம் பேசி இந்த தேர்தலை எப்படியாவது எங்களை வந்து வன்முறையால் காட்டணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய செயல் தான், சதி தான்.
ஓகேண்ணா, நீங்கள் கடந்த முறை 2021 வந்து 7.8% வந்து வாக்கு வங்கி பெற்றிருக்கு. இப்போ சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு வந்து புது சின்னம் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வந்தாலும் நல்ல விஷயம் தான். ஒருவேளை வராமல் போச்சுன்னா புது சின்னம் வரப்போகுது. அப்போ வந்து உங்களோட வாக்கு வங்கி மிக அளவில் குறைய ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
எந்த அதை இப்போ சொல்லுங்க,
ஏன்னா வந்து இப்போ அந்த ஆந்திரா கட்சி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க விவசாய சின்னம் வந்து அவங்களுக்கு ஒருவேளை ஓட்டு போட்டாங்கன்னா மக்கள் வந்து அறியாமையோ ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகமாயிரும், உங்களோட வாக்கு வங்கி கம்மியாக வாய்ப்பு இருக்குல்ல.
அப்படியே வாய்ப்பே இல்லைங்க, சரியா? அவங்க சொல்கிற, அதாவது அவங்க தெரிஞ்சுதான் அந்த கட்சி இப்போதான் வந்து போட்டியே போடுது. அது எப்படி நீங்கள் எங்கள் கட்சியில் எல்லாமே படித்தவங்க, சரிங்களா? விவசாய சின்னம் தேடி தேடி போய் போட்டான், சரிங்களா? சீமானுக்கு தான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி சீமான், இதுதான் எங்கள் பிராண்டு.
எந்த சின்னம் கொடுத்தாலும் ஒரே நாளில் ரீச் பண்ண.
இப்போ விவசாய சின்னமே வந்து பாத்தீங்கன்னா விவசாய சின்னத்தை பெற்ற பிறகு அதே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருடங்கள் போராடி மக்கள் மனதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்னத்தை வந்து பதிய வச்சிங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே விவசாய சின்னம்னாலே சீமானோடது அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. இப்போங்க இப்போ புதுசா ஒரு சின்னம் கொடுக்கும்போது ஏன்னா சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுவாங்க. இப்போ சீமானண்ணனை தெரிஞ்சவங்களுக்கு கூட விவசாய சின்னங்கிறது தெரியாம இருந்துச்சு. ஆனா விவசாய சின்னங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இப்போ வேற ஒரு சின்னம் அறிவிச்சாங்க அப்படின்னா அது எப்படி மக்கள் மனதுல வந்து எப்படி கொண்டு வர?
ஏங்க நாங்கள் சமூக வலைதளத்தில் எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறை மிக வேகமாக வேலை செய்கிறோம். உங்களுக்கு இவரே ஃபேஸ்புக்கில் சொல்கிறாங்க, அதிகப்படியான மற்றவங்க வேலை செய்கிறது வந்து கூலிக்கு, நாங்கள் ஏன் வேலை செய்கிறோம், எப்படி கொண்டு போவோம்? ஒன்றும் இல்லை, சின்ன அறிவிக்கிட்டோம், சின்ன அறிவிக்கிட்டுங்க. எங்களுக்கு விவசாய சின்னமே கிடைக்கணும். ஒரு வேளை மாற்றி கிடைச்சிச்சுன்னா அதை எப்படி ட்ரெண்டிங் ஆகிற மட்டும் பாருங்கள், இந்தியாவிலும் ட்ரெண்டிங் ஆயிரும் எங்கள் சின்னம். அது எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, எப்படி ட்ரெண்டிங் ஆகுது மட்டும் பாருங்கள். அப்போ நாங்கள் பண்ணுற ட்ரெண்டிங்கில் எங்களுக்கு இருக்கிற பழைய சின்னமே போயிடும், புது சின்னம் எப்படியோ அதை கொண்டு போயிடுவோம். எங்களுக்கு சின்னம் முக்கியம் இல்லை, சரிங்களா? எங்கள் அண்ணன் தான் ட்ரெண்டிங், எங்கள் அண்ணன் தான், எங்கள் எண்ணம் தான் முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா. வேற அக்கா,
30 நாட்கள் இருக்கு, எப்படி வேகமா ஓட போறீங்க? ஏன்னா வந்து
6 பால் 6 சிக்ஸ் அடிக்கணும், கண்டிப்பாக அடிப்போம். சரிங்களா? ஏன் மக்கள் தாங்க ஒரு காலத்தில் தான் நம்ம வந்து வீடு வீடாக போய் நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டோம். இன்னும் வரும் காலகட்டத்தில் இன்னும் 10 ஆண்டுகளை 15 ஆண்டுகளை கழிச்சுன்னா வீட்டில் உட்காந்து ஓட்டு கேட்போம். அந்த மாதிரி மாறி சூழல் மாறி இருக்குது. நம்ம கேம்பெயின் வந்து சமூக வலைதளத்தில் இப்போவே நிறைய மக்கள்கிட்ட போயிருச்சு. உங்கள் சின்னம் என்ன, உங்கள் சின்னம் என்ன, சீமான் சின்னம் என்ன அப்படின்னு கேட்குறாங்களே. அந்த
அதவே ட்ரெண்டிங்
இப்போ
இதை ட்ரெண்டிங் கொண்டு வரணும்ல.
பண்ணிட்டோம்.
சின்னம் வந்து இப்போ இந்த சின்னத்தை பத்தின ஒரு பேச்சே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விளம்பரம் மாதிரி தான் இருக்கு.
ஆயிடுச்சு, விளம்பரிச்சு.
அதே நாங்க விளம்பரம் பண்ணிட்டு இல்லைங்களா?
இப்போ ஏதோ புதுசா ஒரு சின்னம் வந்துச்சுன்னா விவசாயிகள் தெரியாதவங்க கூட.
ஒரு காலத்தில் புள்ளி ராஜா கைட்ஸ் வருமானு பார்த்துங்களா, அந்த மாதிரி ஆகிப்போச்சுல்ல.
கண்டிப்பா அக்கா, இப்போ
சீமான் சின்னம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்களா.
சொல்லுங்க.
நீங்க நிறைய இடத்துல இப்போ தேர்தல் பரப்புரை எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ சென்ற முறை இருந்ததை விட இந்த முறை எப்படி வரவேற்பு இருக்கு மக்களின்?
இந்த முறை வரவேற்பு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இப்ப நீங்களே சொன்னீங்க சின்னம் என்ன, நாம் தமிழரின் சின்னம் என்ன, அதவே நாங்க ட்ரெண்டிங் பண்ணிட்டோம். மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சீமானனோட சின்னம் என்னவா இருக்க போகுது, என்னவா இருக்க போகுது, மத்த கட்சிகளை பேசுறாங்களோ இல்லையோ, தினமும் எங்களோட கட்சியை பத்தி தான் பேசுறாங்க. என்னவா இருக்கும், என்ன சின்னமா கொடுப்பாங்க, ஒரு விவசாய சின்னத்தை கொடுத்துருவாங்களா இல்ல வேற சின்னத்தை கொடுத்துருவாங்களா அப்படின்னு டெய்லி பேசுற அளவுக்கு நாங்க ட்ரெண்டிங் பண்ணிட்டோங்க. அதுங்காட்டி சின்ன என்னவா இருந்தாலும் மக்கள் வந்து கண்டிப்பா இந்த முறை எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. ஏன்னா அவங்க அதிமுக உதயசூரியன் ரெட்டலைன் மாறி மாறி போட்டிருந்தவங்களுக்கு இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி பத்தி அவங்களுக்கு நல்லாவே புரிதல் வந்துச்சுங்க. அதுங்காட்டி சின்னங்கிறது எங்களுக்கு பெருசு. நாளைக்கு வேற சின்னமே கொடுத்தாலும் ஒரு மணி நேரத்துல அந்த சின்னத்தை நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு எங்களோட IT wing இருக்கு, எங்களோட கட்சியோட பலமும் ஆயிடுச்சு. அதுங்காட்டி எந்த சின்னமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த முறை வெற்றி எங்களுக்கு தான்.
ஓகே, உங்களோட நாம் தமிழர் கட்சியோட இலக்கு பார்த்தீங்கன்னா வந்து 1 கோடி வாக்குக்கா, இதுதான் இலக்கா பண்றீங்க. இப்போ இந்த முறை வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு உயர போகுதுன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு ஒரு பர்சன்டேஜ் வச்சிருப்பீங்களே உயரும்ங்கிற கணிப்பு ஒன்று இருக்குல்ல, எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா 1 கோடிக்கு மேலதான் இருக்குங்க.
ஒரு 40 வயதில் வெற்றி பெறதான் எங்கள் வாக்கு இதை.
40 தொகுதியில் வெற்றி பெற்றாலே நாங்க அதுதானுங்க. அதை கண்டு பயந்தங்காட்டி தானே எங்களோட சின்னத்தை முடக்கிட்டாங்க. எத்தனை எங்களுக்கான எதிர்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் அதை எல்லாத்தையும் எங்களுக்கு ஒரு பலமா தான் மாத்துறோம். இப்ப இந்த சின்ன விஷயமே பாத்தீங்கன்னாலும் அது எங்களுக்கு ஒரு பலம் தான். ஏன்னா மக்கள் கிட்ட அவங்களே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, இவங்க சீமானோட சின்னத்தை முடக்கிட்டாங்க முடக்கிட்டாங்க, அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இது ஒரு அரசியல் சதி அப்படிங்கிறங்காட்டி. மக்களே வந்து புரிஞ்சுட்டாங்க, இவங்க வந்து வளர்ந்துட்டு இருக்கிறங்காட்டி இந்த கட்சிகள் எல்லாம் அவங்க வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ட்டு. அதுங்காட்டி 1 கோடி வாக்கு என்னங்க, அதுக்கு மேலேயே வாக்குகள் வாங்கி 40 தொகுதியில வெற்றி பெற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. இப்போதைக்கு முன்னிலையில தமிழகத்துல நாங்க 3வது கட்சியில எல்லாம் முதல் கட்சியே நாங்களா தான் வருவோம்.
கண்டிப்பா இப்போ வந்து அதிமுக கோட்டையாக இருக்குது இந்த கோவை மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா. அது மட்டும் இல்ல, திமுக வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பணம் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருந்துச்சு. இதற்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா எப்படி உங்களுடைய இந்த திறமையை வந்து காட்ட முடியும் செல்வாக்கு?
பணம் அப்படிங்கிறது மக்கள் எல்லாம் ரொம்ப பேர் விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. 1000 ரூபாய் கொடுத்து என்னங்க வாங்க முடியும்? ஒரு சிலிண்டர் வாங்க முடியுங்களா 1000 ரூபாய்? இப்போ மோடி ஐயா அறிவிச்சிருக்காரு சிலிண்டருக்கு 200 ரூபா கம்மி பண்ற, பெட்ரோல் வாக்கு 2 ரூபா. இந்த 4 வருஷமா, கடந்த 4 வருஷமா மக்களை பத்தி அவருக்கு கவலை இல்லைங்களா? தேர்தல் வந்தாலே நம்மளுக்கு ஏதாவது கம்மி பண்றாங்க, இது பண்றாங்க, மக்களுக்கே புரிதல் வந்துருச்சுங்க. ஓ, இவங்க 200 ரூபா கம்மி பண்றாங்க அப்படின்னா அடுத்த சிலிண்டரோட விலை 1500 ரூபா ஆயிரும், பெட்ரோலுக்கு 2 ரூபா கம்மி பண்றாங்க, இப்போ 106 ரூபா விற்கிற சிலிண்டர் இனி 110 ரூபா ஆயிரும் அப்படின்னு அவங்களுக்கே ஒரு புரிதல் வந்துருச்சு. எப்ப பார்த்தாலும் எந்த எலெக்ஷன் வந்தாலும் இதை கம்மி பண்ண வேண்டியதா, எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சுட்டா இதை ஏத்திர வேண்டியதா, இப்படியே தான் மக்கள் மனநிலை இருக்குங்க.
இப்பெல்லாம் மக்கள் பணம் வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடுவாங்களோ இல்லையோ, கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு தான் மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. பணங்கிறது இப்போ ஒரு பெரிய விஷயம் இல்லை. 1000 ரூபாய் வச்சு என்னங்க பண்ண முடியும்? அவங்களால என்ன வாங்க முடியும்? ஒரு நாளைக்கான ஒரு மளிகை பொருள் வாங்க முடியுங்களா 1000 ரூபாயில? எல்லாமே விலைவாசி ஏற்றம் தான்.